நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்றேன், NDA கூட்டணியில் பாமக இருக்கு. என்னைக்கு திருப்பரங்குன்றது மலையில ஒரு பிரச்சனை வந்ததோ அன்னைக்கே இந்த மாநாடு நடத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதுவும் அதே மதுரையில தான் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். சார், இதற்கு முன்னாடி அதிமுக இந்த மாதிரி ஒரு மாநாட்டுல என்னைக்கா பங்கேற்று பார்த்திருக்கீங்க? கிடையாது, இருக்காது. ஏன்னா அதிமுக ஒரு விஷயம் பொலிட்டிக்கலா புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ விசிகா வந்து இது ஸ்டாலின் விசிகா, இது திருமாவன் விசிகா கிடையாது, ஸ்டாலின் விசிகா. ஒரு ஹாட் நியூஸ் சொல்றேன், ஜூலை 12 ஒரு போராட்டம் நடக்க இருக்கு. அந்த போராட்டத்துல பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைந்து செயல்படும்.
அன்பு சாமானியர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் Samaniyar Nagaraj. வணக்கம் நாகராஜ், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம் சுபாக்கா, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், ஜோரா இருக்கேன்.
நாகராஜ், 234 தொகுதியும் எங்களுக்கு வேண்டும், நாங்க எல்லாத்தையும் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு காங்கிரசினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள். 234 வேணும்னா தனிச்சு நிக்க போறாங்களா காங்கிரஸ்?
அவர் வந்து ஜோக் பண்ணலான்னு ட்ரை பண்றார், அதுதான் உண்மை. இன்னைக்கு காங்கிரஸோட நிலைமை தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச 5வது இடம் தான். முதல்ல திமுக இருக்கும், அப்புறம் அதிமுக இருக்கும், மூன்றாவது பெரிய கட்சியா பாஜக இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் காங்கிரஸ் இருக்கும். இன்ஃபேக்ட் காங்கிரஸ்க்கும் பாமகவுக்கும் தனியா போட்டி வச்சோம் அப்படின்னா வந்து அதுல யார் ஜெயிக்கிறான்னு கூட தெரியாது. அதுவும் இப்ப இருக்கிற காங்கிரஸ் வந்து எப்படி வந்து அமித்ஷா திமுக அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து அவச்சொற்களை வைத்து திமுக கூட்டணி பிரச்சாரம் செய்கிறதோ, தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் வந்து ஸ்டாலின் காங்கிரஸ். ஸ்டாலின் வந்து அறிவாலயத்துல நீங்க போயிட்டு ஸ்டாலின் இதான் சீட் அப்படின்னா ஓகே சார், நீங்க என்ன சொன்னாலும் செஞ்சிடலாம் சார், அவ்வளவுதான். அங்க வேற அங்க கோட்பாடும் கிடையாது, தனித்துவமான சிந்தனைகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் இஸ் ஸ்டாலின் காங்கிரஸ். தமிழ்நாட்டில் இருப்பது ஸ்டாலின் காங்கிரஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அவர் சும்மா 234 அப்படி இப்படின்லாம் சொல்லுவாரு. 30 சீட்டு கொடுத்தா பெருசு, 30 சீட்லாம் ரொம்ப பெருசு, பெரிய நம்பர்னு நினைக்கிறேன். 20ல இருந்து 30 சீட்டுக்குள்ள கொடுக்கறது ரொம்ப பெருசு. ஆனால் திமுகவுக்கு எப்படி காங்கிரஸ் தேவையோ காங்கிரஸ்க்கும் திமுக தேவை. காங்கிரஸ் திமுக சேர்ந்து இருந்தால்தான் இந்த மைனாரிட்டி 12% ஓட்டு இருக்குல்ல, அது ஒன்னா இருக்கும். இந்த காங்கிரஸ் திமுக பிரிந்தால் இந்த மைனாரிட்டி ஓட்ஸ்கள் வந்து ஸ்பிளிட் ஆகும். ஸ்பிளிட் ஆகிறத வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனா காங்கிரஸ் பேரம் பேசுவதற்கு இந்த முறை விஜய்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. Vijay is highly pro Congress person. In fact ராகுல் காந்தியின் பார்வையும் விஜய் மேல பட்டிருக்கு, விஜயின் பார்வை ராகுல் காந்தி மேல பட்டிருக்கு, ராகுல் காந்தியின் பார்வை விஜய் மேல பட்டிருக்கு. அது எப்படி போகுது என்னன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். பட் செல்வ பெருந்தகை தலைவராக இருக்கும் வரையும் ஏ இங்க வா அப்படின்னா அப்படியே போயிடுவார் அறிவாலயத்துக்குள்ள, ஏ இங்க போ அப்படின்னா அப்படியே போயிடுவார் அறிவாலயத்தை விட்டு. அந்த நிலைமை தான் காங்கிரஸ்க்கு. காங்கிரஸ் எல்லாம் ஒரு பெரிய கட்சியாவோ ஒரு பெரிய சிந்தனை உள்ள கட்சியாவோ பெரிய ஒரு எந்த தாக்கமும் ஏற்படுத்தாத கட்சி. ஆனால் காங்கிரஸ் வந்து திமுக அலையன்ஸ் ரொம்ப முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய கட்சி. இல்லைன்னா ஏன்னா அந்த மைனாரிட்டி 12% ஓட்டு வந்து உடஞ்சு போயிடும் காங்கிரஸ் வந்து இந்த கூட்டணியில இல்லைன்னா.
நாகராஜ், நீங்க சொல்வதை என்னால் நல்லா புரிஞ்சுக்க முடியுது.
காங்கிரஸ் வந்து ரொம்ப தனியா நின்னெல்லாம் பெரிய ஓட்டு வாங்க முடியாது. ஆனா காங்கிரஸ் இல்லாம திமுகவால மைனாரிட்டியோட ஓட்ஸை வந்து கேப்சர் பண்ண முடியாது அப்படிங்கறத நீங்க ரொம்ப அழகா சொல்றீங்க.
கன்சால்டேட் பண்ண முடியாது.
கன்சால்டேட் பண்ண முடியாது சொல்றீங்க. கரெக்ட், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு கேள்வி வருது. பொதுவா நீங்க சொன்ன பதில்ல இருந்து தான் இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த தேசிய கட்சிகளுக்கான ஒரு இடமே இல்லாம போயிடுச்சோ? ஏன்னா திராவிட கட்சிகளே தேசிய கட்சிகளுக்கான பணியை செய்யறாங்களோ? இல்ல மக்கள் எப்பவுமே தேசிய கட்சியை நம்புறதுல திராவிட கட்சி தான் ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறாங்களா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க நாகராஜ்?
இது ரொம்ப நல்ல கேள்வி. இது ரொம்ப நல்ல கேள்வி. தேசிய கட்சிகளை நம்பிக்கொண்டிருந்த மண் தான் தமிழகம். அந்த தேசிய கட்சிகளிடம் இருந்து ஒரு திராவிட கட்சிகளுக்கு கொடுத்தாங்க. ஒரு திராவிட கட்சி ஒரு தேசிய கட்சின்னு தான் களம் இருந்தது. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த திராவிட கட்சிகள் இருந்த ஒரு பெரிய லீடர் என்ன பண்ணிட்டாரு, உடச்சிக்கிட்டு வந்து ரெண்டு இது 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 பிட்வீன் you and மீன்ற மாதிரி ஒண்ணு கொண்டு வந்ததுனால, ரெண்டுமே பெருந்தலைவரா இருந்ததுனால அது வந்து தேசிய கட்சிகள் வந்து ஷேடோல நிழல்ல கூட இல்லாம போயிட்டாங்க.
ம். ம். ஓகே.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாஸ் லீடர்ஷிப் போனதுக்கு அப்புறம், that is DMK ல வந்து ஸ்டாலின் வந்து structure leader, is not a mass leader.
ம். okay.
EPS வந்து structure leader, is not a mass leader. இந்த ரெண்டு மாஸ் லீடர் போனதுக்கு அப்புறம் தான் தேசிய கட்சி பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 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 புத்துணர்ச்சி ஏற்படுது, பார்வை இது பண்ணிட்டு இருக்காங்க.
மக்கள் வந்து பார்வையை திருப்புறாங்க.
ஆனால் திரும்பவும் இந்த ரெண்டு கட்சிகளுக்குள் ஏதாவது ஒரு மாஸ் லீடர் வந்தாங்கன்னா இது என்ன ஆகும்ன்றது பெரிய கொஸ்டின் மார்க் தான். எனக்கு தெரிஞ்சு திமுக மாஸ் லீடர் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி சிஎம் தான், உதயநிதி சார் தான்றது நல்லா தெரியுது. சோ அதிமுக என்ன நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது.
ஓகே.
யாராவது எடப்பாடி பழனிசாமி வருவாங்கன்றது போன 2014ல யோசிச்சு பார்த்தாங்கன்னா தெரியாது. அடுத்த 10 வருஷத்துல பார்த்தா நீங்க இருக்க நாளைக்கு யார் இருப்பாங்கன்னு தெரியாது அதிமுக பொறுத்த. சோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்ப போலாம்.
ஓகே.
ஆனா ஒண்ணு, இப்போ அதிமுகல ஒரு மாஸ் ஃபிகர் வருதுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த பொதுச் செயலரா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், that is a different ball game. திமுகவே ரொம்ப கஷ்டமா போயிடும்.
ம்.
இன்னைக்கு திமுகவோட முக்கிய வேலை என்னவா இருக்குன்னா அதிமுகவை கண்டெயின் பண்றதுதான் பெரிய வேலையா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த முருகன் மாநாடுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, முருகன் மாநாடுல வந்து ஸ்டேஜ்ல அதிமுக ஆட்கள் வந்துட்டாங்க, பாஜக ஆட்கள் வந்துட்டாங்க, எல்லாம் நல்லபடியா நடந்து ஒரு பர்செப்ஷன் கிரியேட் ஆயிடுச்சு, ஐயோ இவங்க ஒன்னா ஆயிட்டாங்க போல, ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு.
ம்.
நீங்க அப்ஃப்ரண்ட் பாருங்க, மண்டே அன்னைக்கு வந்து சினிமா அப்டேட் வந்தது, ஏதோ ஒரு சினிமா அப்டேட் வந்தது. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன்ல இருந்து என்ன பண்ணாங்க, பெரியாரை கேவலமா பேசிட்டாங்க அப்படி இப்படின்ட்டாங்க. அந்த இந்த வலை விரித்தல் எப்போதுமே அதிமுகவும் பாஜகவும் முன்ன போய் விழுந்துடுறாங்க. நம்ம வேலை என்னவா இருக்கும்னா, we have to set narrative to DMK.
Okay.
DMK தான் நம்ம ஓடணும். இந்த முறை கேள்வி கேட்கும் இடத்தில் NDA கூட்டணி இருக்கு, பதில் சொல்ற இடத்துல திமுக கூட்டணி இருக்கு. பதில வந்து வாங்குற வேலை நம்மளது தவிர நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சோ நீங்க கேட்ட கேள்விக்கு நான் ரொம்ப டீட்டெயிலாவே பதில் சொல்லியிருக்கேன். மாஸ் லீடர் தான் பெரிய ஃபேக்டர். ஆனா இப்போ பாருங்க, கிரவுண்ட்ல வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா வந்து அந்த இது வளர்ந்துகிட்டே இருக்கு. செல்வ பெருந்தகை இல்லாமல் கார்த்திக் சிதம்பரமோ இல்ல வேற யாரோ டைனமிக்காலும் அந்த இடத்துல இருந்தா காங்கிரஸோட நிலைமையும் வளர வாய்ப்பு இருக்கு. திமுக பாஜக இவங்க எல்லாம் பிடிக்காத ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு ஆள் வந்து காங்கிரஸ் பக்கம் வரலாம்.
ம்.
எப்படி வந்து அதிமுக எதிர்கட்சியாக செயல்படல, அதனால வந்து பாஜக பக்கம் அண்ணாமலை பக்கம் எல்லாரும் இருந்தாங்களோ அது மாதிரி அந்த சைடு ஒரு பிகர் வந்தா நிச்சயமா வரும்.
ஓகே.
அதற்கான சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் களத்தில் இருக்கு. ஆனா இங்கதான் ஸ்டாலினோட பிரில்லியன்ஸை பார்ப்பேன்.
ஓகே.
ஸ்டாலின் வந்து காங்கிரஸ் கட்சியில் யார் தலைவராக வேண்டும் என்ற அளவுக்கு பாலிடிக்ஸ் பண்ணி ஸ்டாலினால நியமிக்க முடியுது. இதுதான் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய அண்டர்லைன்.
நல்லவேளை நான் கேட்கலாம்னு நினைச்சேன், அதை நீங்களே சொல்லிட்டீங்க. அப்படிலாம் காங்கிரஸ்ல ஒரு டைனமிக் லீடர்ஷிப் வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க. அது வந்து ஸ்டாலின் எடுக்கிற முடிவு தான், காங்கிரஸ் தனியா தன்னிச்சையா எடுக்கிற முடிவு கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம், நிறைய விஷயங்கள் வந்து தமிழகத்துல தேர்தல் களத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கு, நிறைய கூட்டணிகள் மாறும் அப்படின்லாம் பேசியிருக்கு. கடைசியா நம்ம பாமக பற்றி பேசியிருந்த போது கூட கண்டிப்பா அந்த கூட்டணி செட் ஆயிடும், நீங்க கவலைப்படாதீங்க, 2 வீக்ஸ் ஆஃப் டைம் நீங்க. ஆனா இப்போ அட்ட ஸ்ட்ரெச்சா ஒன் சைடா பாமகல ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, எப்பா நான்தான்ப்பா தலைவர், கூட்டணி எல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன், நீ வேணும்னா புது கட்சி கூட ஆரம்பிச்சுக்கோ, அதை பத்தி பிரச்சனை கிடையாது, நீ இருந்தா என் தலைமை கீழே, இல்லைன்னா அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வாய்ப்பை வந்து க்ளோஸ், ஷட்டரை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காரு ராமதாஸ். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்றேன், NDA கூட்டணியில் பாமக இருக்கு.
Okay, done. இப்போ நீங்க NDA கூட்டணி, NDA
அதனால நான் என்னைக்குமே நான் மாற மாட்டேன். NDA கூட்டணியில நான் முதல் முதல்ல சொன்ன அதிமுக பாஜக கூட்டணி வரப்போகுதுன்னு உங்கள்கிட்ட தான் இன்டர்வியூல ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
ஓகே,
அது இன்ஃபேக்ட் அண்ணாமலை அவர்களின் பதவி என்ன ஆகும்ன்றதை நான் அன்னைக்கே நான் பேசணும் போது அதுவும் நடந்தது. இதுவும் நான் சொல்றேன், NDA கூட்டணியில் பாமக இருக்கும். அது எந்த ஃபார்ம்ல இருக்கும், எப்படி இருக்கும், யார் தலைவர், யார் பொதுச் செயலாளர், எந்த விஷயத்துக்குலாம் நான் வரல.
சரி,
பாமக மாம்பழம் எங்க நின்றாலும் NDA கூட்டணிக்குள் தான் நிற்கும்.
ஓகே, சரி. இப்ப NDA கூட்டணின்னு சொல்லும் போது முக்கியமான இன்னொரு விஷயம், நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இந்த நாள்ல வந்து இன்று வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, நீங்க பாத்தீங்களா? பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, நீங்க முருகன் மாநாடு நடத்துறீங்க, பேசுங்க, ஆனா ஒரு திராவிட கட்சிகளுக்கு ஒரு பொதுவான தலைவராக இருக்கக்கூட அண்ணாவையோ பெரியாரையோ விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. சோ பாஜக கூட்டணியில வந்து நான் தொடருவேனா மாட்டேனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொக்கியாது
சரி, இந்த முருகர் மாநாடை யார் நடத்தினா?
இந்து முன்னணி நடத்தினாங்க.
ஓகே, இந்த ப்ரோக்ராம்ல பாஜக கெஸ்ட் தான். இந்த ப்ரோக்ராம்ல
நீங்க எங்க கெஸ்டா இருந்தீங்க? ஒரு நிமிஷம்.
முடிக்கிறேன். இந்த ப்ரோக்ராம்ல பாஜகவும் கெஸ்ட், அதிமுகவும் கெஸ்ட். பட் பாஜக கெஸ்டுக்கு வந்து என்னன்னா வந்து ஒரு வேல்யூ கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து பாஜக சேர்ந்தது இந்து முன்னணி சேர்ந்தது நிறைய விஷயத்த ஒன்னா கோர்ப்படும். நான் இன்னொன்னு சொல்றேன், இந்து முன்னணி மாதிரி பாஜகவை விமர்சனம் பண்ண ஒரு இயக்கம் எதுவுமே கிடையாது. அன்பார்ச்சுனேட் நம்ம சோசியல் மீடியா இல்லாதனால நிறைய விஷயம் நமக்கு தெரியல. இது இந்த அண்ணா இதெல்லாம் வந்து திமுகவோட வலை தான் நான் நினைக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேசியிருக்கணும், நானும் சுபாக்காவும் நீங்க எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்கோம்னா, முருகன் மாநாட்டுல எத்தனை லட்சம் பேர் வந்தாங்க, கந்த சஷ்டி கவசத்தை எவ்வளவு லட்சம் பேர் பாடினாங்க அப்படின்னு தான் நம்ம பேசியிருக்கணும்.
அண்ணா.
ஆனா நம்மள என்ன பண்ணோம்னா DMK ஃபேக் நேரட்டிவ்ஸை பிரேக் பண்ற இடத்துல நம்ம வந்துட்டோம். இதுதான் திமுகவின் வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. திமுகவினுடைய வெற்றி இல்ல, Samaniyar நாகராஜினுடைய வெற்றி. நான் என்ன கேள்வி கேட்டேனோ அதை என்கிட்டயே திருப்பி போட்டீங்க. பரவாயில்ல, வெரி குட், வெரி குட். தொடர்ந்து பேசலாம் நாகராஜ். இந்த முக்கியமான விஷயம், நீங்க வந்து கூட்டினது என்னமோ முருகர் மாநாடு. அது நான் இந்து முன்னணியை சொல்றேன், நீங்க உங்களை இருந்து நினைச்சுக்காதீங்க, இந்து முன்னணியை சொல்றேன். பாஜக வந்து என்ன பண்ணாங்க, அந்த இந்து முன்னணி ஓட்டை வந்து தாங்க கேப்சர் பண்ணணும்னு ஒரு அரசியலை செய்து அதை வந்து சங்கிகள் மாநாடுன்னு சொன்னீங்களா, ஆமாய்யா அது சங்கி மாநாடு தான் பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து நின்னுட்டாங்க. இந்த இடத்துல வந்து இந்த முருகர் மாநாட்டுல நீங்க எங்க முருகரை பத்தி பேசுனீங்க? இந்து விரோத கட்சின்னு ஒவ்வொரு முறையும் DMK நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க கூட முருகர் மாநாடு வச்சு ஏதோ முருகரை பத்தி 2-3 வார்த்தைகள் பேசினாங்க.
ஆனா நீங்க முழுக்க முழுக்க முருகர் மாநாடுன்னு அரசியல் தானே பேசுனீங்க.
மொத்தம் 6 நாள் அறுபடை வீடோட கண்காட்சி நடந்துச்சு. ஒரு துளி அரசியல் அங்க பேசப்படல.
ஓகே. ஓகே.
ஏன் அதை பண்ணாங்கன்னா கான்செப்ஷன்லாம் யோசிங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தெய்வத்தையும் பாக்குறதுக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் எல்லாம் கட்ட வேண்டியது இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 6 லட்சம் மக்கள் தினமும் சில பேர்லாம் வந்திருக்காங்க.
ம். ம்.
அறுபடை வீடையும் பார்த்துட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த மாநாடு எதுக்கு நடத்தப்பட்டது?
ம். இந்துக்களுடைய ஒற்றுமை வந்து உலகுக்கு எடுத்து கூறுறதுக்கு, இல்லைன்னா இங்க இருக்க ஆட்சியாளர்களுக்கு சொல்றதுக்கு.
முருகரின் மூலமாக இந்து ஒற்றுமையும் தமிழ் ஒற்றுமையும் ஒன்று கொண்டு வந்து
இன்னும் சொல்ல போனா நாகராஜ், இதை வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, பிளவுபட்ட இந்துக்களை வந்து ஒன்றிணைப்பதற்கான ஒரு முயற்சின்னு நான் நினைக்கிறேன்.
இந்துக்கள் என்றுமே பிளவுபடலைங்க. நான் வந்து I think நீங்க என்கிட்ட 2 வருஷமா 4 வருஷமா இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கீங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்துக்கள் என்றுமே பிளவுபடலை, இந்துக்கள் வாக்குகள் தான் என்றுமே பிளவுபடுது.
ம்.
அது ஒரு பெரிய கேப் இருக்கு. இந்துக்கள் எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். இந்துக்கள் வாக்குகள் ஃபார் சர்டைன் ரீசன்ஸ் வந்து அது பிளவுபடுது, அது வேற டிபேட்.
ம்.
இது என்னன்னா ஸ்ட்ராங் மெசேஜ். நாளைக்கு வந்து இன்னொரு முறை கருப்பர் கூட்டம் போலவோ இல்ல விவிதிய போட்டுட்டு அழிக்கிற விஷயமோ இந்த மாதிரி விஷயம் நடந்தால் இங்க பேசுவதற்கு நிறைய பேர் இருக்காங்கன்றதை காமிக்கிறது. இது அரசியல் மாநாடு அல்ல. ஆனால் நீங்க மைனாரிட்டியை வச்சு அரசியல் பண்ணும்போது, நீங்க கிறிஸ்டியன்ஸ் வச்சு அரசியல் பண்ணும்போது, நீங்க முஸ்லிம்ஸ் வச்சு அரசியல் பண்ணும்போது, இந்துக்கள் மெஜாரிட்டி உள்ள ஊர்ல ஏன் இந்துக்களை வைத்து அரசியல் செய்யக்கூடாது?
ம். ம். ம்.
இந்துக்களின் வழியை கேட்பதற்கு இந்துக்களால தானே முடியும். ஒண்ணுமே இல்லை. நான் சிம்பிள், நீங்க மாரிதாஸ் வீடியோல இருந்து அடுத்து பேசுறேன். ரொம்ப நல்ல பாயிண்ட் அது. ஒரு போட்டோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல நடுவுல முருகர், ரைட்ல அல்லா, லெப்ட்ல ஜீசஸ் அப்படின்னா ஒரு ஹிந்து வீட்டுல அதை வந்து மரியாதை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், எனக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் பைபிள் இது குரான் கொடுத்திருக்காரு. அது என்னோட சாமி அறையில தான் இருக்கு. அது எப்படி பண்ணணும் என்னன்னு எனக்கு தெரியாது. அது ஆனா என்னை தேடி வந்தது. அது ஒண்ணுமே சாமி அறையில நான் என் பகவத்கீதை புக்கு என்ன பண்றேனோ தெரியலப்பா, ஏதோ சாமி வந்திருக்கு, நம்ம அதை விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னோட அஷ்டோத்திரம் நான் என்ன சொல்றேனோ, காயத்ரி மந்திரம் எது சொல்றேனோ சொல்லிட்டு தான் இருக்கேன். ரைட். அது ஏன் எங்க அப்பா சொன்னது வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ, சிம்பாலிக்கா எங்க அப்பா வேற சொல்லிட்டாரு. ரைட், நான் வச்சிருக்கேன். ஆனா இதே போல ஒரு முஸ்லீம் வீட்லயும் கிறிஸ்டியன் வீட்லயும் நடக்காது. அனைத்து மதத்தையும் மதிப்பவன் ஹிந்து. மத்தவங்களை பத்தி நான் பேச விரும்பல.
இந்த அரசியல் மாநாட்டுல நீங்க வந்து பேசின அந்த எல்லா விஷயங்களுமே அரசியல், ஆன்மீக அரசியல், ஆன்மீக மாநாடுன்னு சொல்லுங்க.
ஆன்மீக அரசியல் மாநாட்டு, ஆன்மீக அரசியல் மாநாடு.
நீங்க முருகர் மாநாடு, இந்த முருகர் மாநாடுல முருகருக்கான ஒரு முயற்சி இல்ல முருகரை வந்து எல்லா இடத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும், அந்த கந்த சஷ்டி கவசத்தை சஷ்டி தோறும் பாராயணம் செய்யணும் அப்படிங்கறத தாண்டி நீங்க எல்லா இடத்துலயுமே அரசியல் பேசுறீங்க. அதை வந்து எப்படி வந்து முருகருக்கான ஒரு ஓப்பனிங்கா நீங்க எடுத்துப்பீங்க? அதே மாதிரி DMKவே இதுக்கு முன்னாடி முருகர் மாநாடு நடத்திட்டாங்க பழனியில, நிறைய பேரை கூப்பிட்டு பேச வச்சிருந்தாங்க. சுகி சிவம் ஐயா அவர் பேசியிருந்தாரு, நிறைய பேச்சாளர்கள் எல்லாம் பேசியிருந்தாங்க திகா கழகத்துல இருந்து. அவங்க எல்லாம் வந்து முருகரை பத்தி நிறைய பேசும்போது
திகா கழகத்திலிருந்து சுகிசிவமையா பேசினார், கரெக்ட் தான். திகா கழகத்திலிருந்து சுகிசிவமையா பேசினார், கரெக்ட் தான்.
இல்ல சுகி சிவம் ஐயா பேசினாருன்னு தனியா சொல்லிட்டேன், அப்புறம் தான் திகா கழகம் சொன்னேன். நீங்க கரெக்டா கவனிங்க.
ஆமா, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஏன் இங்க ஆய்வு கட்டுரைகள்லாம் எதுவும் சமர்ப்பிக்கப்படல, எதுவும் பண்ணல?
எல்லா மாநாடுக்கும் ஒரு கோல் இருக்குங்க. ரைட். ஒரு ஒரு மாநாடுக்கும் ஒரு ஒரு கோல் இருக்கும். இந்த மாநாட்டின் கோல் திருப்பரங்குன்றம் பேஸ்.
ஓகே.
என்னைக்கு திருப்பரங்குன்றது மலையில ஒரு பிரச்சனை வந்ததோ அன்னைக்கே இந்த மாநாடு நடத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ரைட்? அப்ப முடிவு பண்ணதான் அதுவும் அதே மதுரையில தான் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார். இது uniting Hindu force under Murugan. முருகனின் பக்தியால் இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைகிறார்கள். எந்த முருகனை நீங்க இழிவுபடுத்துனீங்களோ அதே முருகனுக்காக லட்சோப லட்ச தமிழ் மக்கள் வந்திருக்காங்க மதுரைக்கு.
ம்.
இது it's a warning to the Dravidian force. இதற்கு மேல இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த லட்சங்கள் லட்சம் வந்து கோடியா மாறும்.
நான் என்ன கேக்குறேன், நீங்க லட்சம் கோடி எல்லாமே சொல்றீங்க.
எல்லாரும் தெருவுல போராடுவாங்க.
விபூதியை அழிப்பது தமிழகத்துக்கு ஒன்றும் புதிது கிடையாது. நாங்க இதை வருஷ வருஷம் ஆண்டுதோறும் தேர்தல்ல பாக்குறோம். நீங்க தேர்தலுக்கு வரீங்க, ஒரு பூர்ண கும்ப மரியாதை கொடுத்தா உடனே வாங்கிட்டு அடுத்த நிமிஷமே நீங்க அதை தான் அழிப்பீங்க. இது வந்து திருமா அவர்கள் செய்ததுனால அன்று வந்து மேடையில பேசிய பாஜக முன்னாள் மாநில தலைவர்
முதலமைச்சர் mk stalin அவர்களே நம்மளுடைய தேவரையா சிலை பண்ணிருக்காங்க.
பண்ணிருக்காரு.
ஆமா,
நிறைய இடம் அந்த மாதிரி கோயிலுக்கு வந்து பூர்ண கும்ப மரியாதை பண்ணோடனே அதை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் மக்கள் ஒண்ணும் அதை பெருசா நினைக்கல, அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டு ஆட்சியில அமர வச்சிருக்காங்க.
நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஆனாலும் மக்கள் பெருசா நினைக்கலன்ட்டு. அது பெருசா நினைக்கணும்னு தான் இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை மாநாடே பண்ணிருக்கோம். யுனைட்டி, இந்து யுனைட்டிக்கு தான் இந்த ஒற்றுமை மாநாடே பண்ணிருக்கோம்னு நான் சொல்லுவேன். ரைட்? சி, நான் திருப்பி சொல்றேன், இந்துக்களின் வாக்களிப்பது வேறு, இந்துக்கள் வாழ்வது வேறு. இதுக்கு மேல இந்த டோன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். This would become an Hindu centric voting pattern. எல்லாம் கேட்கணும், நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும்.
இன்னுமா அதை நம்புறீங்க? ம்.
ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாதியை வச்சு நம்மளை பிளவுபடுத்துறாங்க, ஜாதியை வச்சு பிளவுபடுத்தி ஆப்போசிட்டை கன்சால்டேட் பண்ணி நம்ம ஜெயிக்க வைக்கிறாங்க.
ம்.
இந்த கன்சல்டேஷன் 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 சொல்லி நம்மளே இவங்க ஜாதியை வச்சு பிரிக்கிறாங்க. இப்போ மொத்த மைனாரிட்டி கன்சல்டேட் பண்றாங்களா 12%.
ம்.
நான் இங்க வந்து என்ன சொல்றேன், இங்க எனக்கு வந்து 80% கன்சல்டேஷன் வேண்டாம், 30% 40% இந்துக்களை கன்சல்டேட் ஆகட்டுமே. முதலில் ஹிந்துவா கன்சல்டேட் ஆகும், அப்புறம் ஜாதி ரீதியில நம்ம என்னன்றதை பார்ப்போம்.
ம்.
Caste consultation is not equal to Hindu consultation, but Hindu consultation can be caste consultation. நீங்க தனித்தனி ஜாதியா ஓட்டு போட்டீங்கன்னா அது இந்து கன்சல்டேஷனா இல்லையான்னு தெரியாது, அந்த ஜாதி கன்சல்டேஷனா ஆகும். ஆனா நீங்க ஹிந்துவா ஓட்டு போட வச்சு எல்லா கேஸ்டும் கீழே வந்துருமே.
ஓகே.
அப்பதான் இந்த பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் சொல்றோம். சோசியல் ஜஸ்டிஸ் கிடைச்சிருமேங்க,
75 ஆண்டு காலமாக சுதந்திரம் அடைந்து கிடைக்காத சோசியல் ஜஸ்டிஸ் இப்போ ஒருங்கிணைவதன் மூலமாக கிடைத்துவிடும்.
கிடைக்க ஆரம்பிக்கும்னு நான் சொல்றேன். ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு, ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
பாஜக ஒன்னும் 11% சும்மா வாங்கல, அதுல அண்ணாமலை இம்பாக்ட் இருக்கு, BJP இம்பாக்ட் இருக்கு, இந்து கன்சல்டேஷன் இம்பாக்டும் இருக்கு.
ம்.
அதுல இந்த இந்து கன்சல்டேஷன் இம்பாக்ட் இருக்கனாலதான் எடப்பாடி அவர்கள் தேடி போய் அமித்ஷாவுடன் கூட்டணி வைத்தார்.
ஓகே. ம்.
ஐயோ பெரிய ரிஸ்க் ஆயிடும் போல, நமக்கு இந்த 12% பிரிச்சுட்டு போனா நம்மளால எந்த தொகுதியும் தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியாது, நம்ம ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் முடிவு எடுக்கிறார்.
ம். ம்.
சார், இதற்கு முன்னாடி அதிமுக இந்த மாதிரி ஒரு மாநாட்டுல என்னைக்கா பங்கேற்று பார்த்திருக்கீங்க? கிடையாது, இருக்காது. ஏன்னா அதிமுக ஒரு விஷயம் பொலிட்டிக்கலா புரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன இருந்தாலும் காங்கிரசும் திமுக இருக்கிற வரை இந்த மைனாரிட்டிஸ் நம்ம ஓட்டுப்படாதுன்னு புரிஞ்சிடுச்சு. அப்ப அவங்க என்ன பண்ணா மைனாரிட்டி கன்சல்டேஷன் தான் போவாங்க.
ம்.
நீ மைனாரிட்டி கன்சல்டேஷன் பண்றது கரெக்ட்னா மெஜாரிட்டி கன்சல்டேஷன் பண்றது 100% கரெக்ட். இதுல என்ன தப்பு இருக்கு?
நாகராஜ், ஒரே ஒரு கேள்வி, அதோட நான் இந்த இன்டர்வியூ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இறுதியாக பவன் கல்யாண் டெப்டி சிஎம் ஆந்திரால இருந்து அவருடைய வருகை வந்து இந்த மாநாட்டுக்கு எந்த அளவு பலம் சேர்த்திருக்குன்னு நினைக்கிறீங்க? அவரை கூட்டிட்டு வந்து தெலுங்கு பேசுறவங்க எல்லாம் ஒன்னாக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு புது முயற்சியா?
இல்ல, இதை நான் வேற மாதிரி பாக்குறேன். இந்த மாநாடை வந்து நீங்க பெருசா பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியா லெவல்ல கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. அதுக்குதான் யோகி அவர்களையும் பவன் கல்யாண் அவர்களையும் இந்த இடத்துல வந்து ஸ்டேஜ்ல சேர்த்தாங்க. ரைட். இது என்ன ஐசிங் த கேக்குன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி தான் தவிர இதுக்குள்ள எந்த அரசியலும் நான் பார்க்கல.
ஏன் தமிழகத்துல மிகப்பெரிய தலைவர்கள் இல்லையா, அதனால கூப்பிட்டாங்களா?
நான் வரேன் முடிக்கிறேன். ரெண்டு ஆன்மீகவாதியும் இந்த ஸ்டேஜ்ல கொண்டு வரணும், இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு ஆன்மீகவாதியும் வச்சு இந்த மாநாடை நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. தமிழகத்து தலைவர்களை எல்லாரும் பார்த்திருக்காங்க. அண்ணாமலை என்ன என் மண் என் மக்களை ஊரே பார்த்திருக்கு, நயினார் அண்ணனா ஊரே பார்த்திருக்கு. இப்ப இதுலயும் வந்து இதுல ஒரு ஸ்பெஷல் ஃபார் எக்ஸாம்பிள் மோடிஜியை வந்து ஒரு மாநாடு கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் தமிழ்நாட்டு தலைவரே இல்லையா, அப்ப ஏன் மோடிஜியை கூட்டு வந்து கேள்வி கேட்க முடியுமா? அதே போலதான் இது ரெண்டு, அதாவது நார்த்துக்கு ஒரு லீடர் சவுத்துக்கு ஒரு லீடர்னு ஒரு முடிவு பண்றாங்க. இது என்னென்ன முடிவு எடுக்கப்பட்டதுன்றது எனக்கு முழுசா தெரியும். ஸ்டார்டிங்ல இருந்தே I know. ஜனவரி 2ஆம் தேதி எப்ப முடிவு பண்றாங்க, இந்த டேட் ஜனவரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி டேட்டை முடிவு பண்றாங்க. It is not one time thing. ரொம்ப பிளான் பண்ணி இங்க பவன் இருக்கணும், அங்க வந்து யோகி வரணும்னு. யோகி வந்து ஒரு சில வேலை பளு காரணமாக அவரால் வர முடியல. பட் இவங்க எதற்காக பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதற்காக பண்ணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க தான் நான் நினைக்கிறேன். இந்த மாநாடு முருகனுக்காக நடத்தப்பட்ட மாநாடு. ஆனால் எல்லாத்துக்கும் மீறி இன்று ஒற்றுமையை காமிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட மாநாடு. இந்த மாநாடு பல செய்திகளை திமுகவுக்கும் திராவிட கழகர் கூட்டத்துக்கும் நிச்சயமாக கொடுத்திருக்கு என்றுதான் பார்க்கலாம்.
நீங்க திமுக திராவிட கழக கூட்டத்துக்கு கொடுத்தது இருக்கட்டும், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் குறிப்பாக NDA கூட்டணிக்கும் இது எந்த மாதிரியான ஒரு பவரை கொடுக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
முருகர் எல்லாரும் ஒன்னா உட்கார வச்சுட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? இவங்க உட்காரவே மாட்டாங்க, இவங்க வரவே மாட்டாங்க, இவங்க சேரவே மாட்டாங்க, இவனுக்கு இவன் எதிரி, அவனுக்கு இவன் உட்கார வச்சாரா எல்லாரையும்? உட்கார வச்சாரா இல்லையா?
அதான் சொல்லிட்டாரே இந்து முன்னணியோட தலைவர், நாங்க பத்திரிக்கை கொடுக்க போகும்போது விரட்டி விட்டாங்க திமுகவை சேர்ந்தவங்க, பரவாயில்ல அதிமுக அட்லீஸ்ட் வாங்கிட்டாவது நான் வரமாட்டேன், அதுக்கு பதிலா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வருவாங்கன்னு சொன்னாரு, அது மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. நீங்க கவனிக்கலையா?
இதுல ஒரு விஷயத்த நீங்க பாக்கணும். ரைட், டிரான்சிஷன் ஒண்ணு இருக்குல்ல, டக்குன்னு டிரான்சிஷன் வராது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடத்த விடும். நான் எதை பாக்குறேன்னா, இபிஎஸ் அவர்கள் வாழ்த்துக்கள் சொன்னதே பெருசுன்னு நான் பாக்குறேன். இந்த இடத்துல என்ன சொன்னாங்க, இபிஎஸ்ல பேசவே மாட்டார், வாழ்த்த மாட்டார், இழுத்த மாட்டார்னு சொன்னாங்க, வாழ்த்திட்டாரு. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து இன்னைக்கு முருகர் மாநாடு எனக்கு வேல் வந்துருச்சே பரவாயில்லையேன்னு ஒரு அவரே ஒரு ஒருத்தர் வேல் கொடுக்கும்போது ஒரு வீடியோ பரப்பப்பட்டது. அடுத்த நாள் அதிமுகவில் சேர்ந்த ஒரு 5 முக்கிய புள்ளிகள் வராங்க, இதுல எல்லாமே சீனியர் இது. அதுல வந்து அவங்க இந்த பெரியார் வீடியோ ஒரு விஷயமே இல்லைங்க, அது DMK டிராப், அதுல நம்ம விழுந்துட்டோம், அவ்வளவுதான் என்ன பொறுத்தவரையும், வேற எதுவுமே இல்லை, அது பெருசா எடுத்துக்க வேண்டாம். ஆனால் தொடர்ந்து இந்த கூட்டணி வேலைக்காகாது, இந்த கூட்டணி உடஞ்சிரும், இந்த கூட்டணி செல்ஃப் எடுக்காது, இந்த கூட்டணி ஓடாதுன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் முருக பக்தர் மாநாடுக்கு ஒரு சரியான விடையை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் பார்க்கலாம். இங்க பாருங்க, அண்ணாமலை பிளஸ் நயினார் காம்பினேஷன், அதுவும் ஹிட் முருகன் மாநாட்டுல. பாஜக லீடர்ஸ் பிளஸ் அதிமுக லீடர்ஸ், அதுவும் ஹிட். என்ன ஒரே குறை டிடிவியும் ஓபிஎஸும் வரல. அது ஏன் வரலன்றது எனக்கு தெரியல, அது என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சிங்கப்பூர் போயிருக்கதா கேள்விப்பட்டேன், இல்லைன்னா நிச்சயமா வந்திருப்பார் அப்படின்னு சொன்னா ஒரு சாரார் என்ன சொன்னா ஓபி ரவீந்திரநாத் வந்திருந்தாருன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு உண்மைன்னு எனக்கு தெரியல. டிடிவி அவர்கள் வந்து வழக்கம் போல ஹெல்த் செக்அப் இருக்குன்னு சொன்னாங்க.
ஓகே,
அவருக்கு எப்பவுமே அந்த NDA சேரும் போது கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுது அவருக்கு. இது அரசியல் இல்லைங்க, நிஜமா சொல்றாங்க. அவருக்கு வந்து ஹெல்த் செக்அப் இருக்குன்னு சொன்னாங்க, எவ்வளவு உண்மைன்னு தெரியாது. சோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும்.
அதான் இன்னைக்கு பேட்டியில சொல்லிட்டாரே, பாப்போம். நாகராஜ், நான் கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க அப்பவே சொன்னீங்க அமித்ஷா திமுக அப்படின்னு இங்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெறுதுன்ட்டு. அது வந்து விசிகால இருந்து சொல்றாங்க, காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, அதிமுகவா அமித்ஷா திமுகவா?
அதிமுக அதிமுகவாக தான் இருக்கிறது, பாஜக பாஜகவாக தான் இருக்கிறது. இது சந்தர்ப்பவாத கூட்டணி என்றால் ஆமாம், சந்தர்ப்பவாத கூட்டணி தான். எந்த சந்தர்ப்பவாதத்துக்காக சேர்ந்திருக்கு? திமுகவை வீழ்த்த வேண்டிய சந்தர்ப்பவாதத்துக்காக சேர்ந்திருக்கு. இதற்காக அதிமுகவை அமித்ஷா திமுக என்று நீங்கள் விமர்சித்தால், இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், வேங்கை வயல் விஷயம் நடந்ததா? அது தலித்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தானா? முடிந்தால் திருமாவளவன் அவர்கள் வேங்கை வயல் விஷயத்தை கண்டுபிடித்தால் தான் அந்த கூட்டணியில் இருப்பேன் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? அப்போ விசிகா வந்து இது ஸ்டாலின் விசிகா, இது திருமாவளவன் விசிகா கிடையாது, ஸ்டாலின் விசிகா. அடுத்து காங்கிரஸ்க்கு வரேன். இப்போ நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க, கரெக்டா? நிறைய தேர்தல் அறிக்கை திமுக கொடுத்திருக்கு. ஒரே ஒரு கேம் சேஞ்சர் தேர்தல் அறிக்கை எது? இந்த ஹோல் லாட்ல மாதம் மாதம் மின் கட்டணம் வந்து ரீடிங், இபி ரீடிங்ல பார்ப்பேன், அதுக்கப்புறம் மாதம் மாதம் வசூலிக்கப்படும். அது பெரிய தாக்கத்தை மக்களிடையே ஏற்படுத்துச்சு, உண்மையான தாக்கம். இதை நிறைவேற்றினால்தான் இந்த கூட்டணிக்கு நான் 26 வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி காங்கிரஸால ஒரு அறிக்கை விட முடியுமா? அப்போ இது ஸ்டாலின் காங்கிரஸ். அடுத்த கட்சி சிபிஎம், சிபிஐ. சிபிஎம் கொஞ்சம் ரோஷம் வந்துருச்சு, விட்டுறலாம், கொஞ்ச நாளைக்கு ஜாலியா பேசியிருக்காரு, அதெல்லாம் விட்டுருவோம். சிபிஐ நாங்க மக்கள் வர்க்கத்துக்காக போராடுறோம், தொழிலாளர்களுக்காக போராடுறோம் சொல்றாங்களே, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா திமுக அரசாங்கம்? ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நீங்க நிறைவேற்றினால்தான் இந்த கூட்டணியில் நான் தொடர்வேன் என்று சிபிஐ ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? அப்போ நீங்க ஸ்டாலின் சிபிஐயா?
அப்படிலாம் சொல்ல முடியாது நாகராஜ். ஏன்னா இன்று தமிழக அரசு இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிங்கிறது எப்படி இருக்குன்னா, நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நாள்ல சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கு.
அப்ப எப்படி இந்த அறிக்கையை கொடுத்தீங்க? அப்ப எப்படி இந்த அறிக்கையை கொடுத்தீங்க? அப்ப எப்படி வந்தீங்க? அப்ப எப்படி கூட்டணிக்கு வந்தீங்க? கூட்டணி ஆட்சின்னு எதுக்கு சொல்றீங்க? சரி, நான் அப்படி கூட விட்டுறேன். இந்த கூட்டணியில் நீங்க சேர்ந்தீங்க, இவ்வளவு எம்பி ஆனீங்க, இவ்வளவு வாட்டி எம்எல்ஏ ஆனீங்கல்ல, கரெக்டா நான் சொல்றது? இவ்வளவு வாட்டி எம்எல்ஏ, இவ்வளவு எம்பிஸ் கொடுத்துருக்கு, இவ்வளவு எம்எல்ஏஸ் கொடுத்துருக்குல. இந்த கூட்டணியால் உங்கள் கட்சி மக்களுக்காக என்ன வாங்கி கொடுத்தது? நீங்க எம்பி வாங்கினீங்க, நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, மக்களுக்கு என்ன கிடைச்சது? சோ இது ஸ்டாலின் காங்கிரஸ், இது ஸ்டாலின் விசிகா, இது ஸ்டாலின் கம்யூனிஸ்ட்.
ரொம்ப நன்றி நாகராஜ். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. முருகர் மாநாடா அரசியல் பண்றோம்னு நினைக்கிறீங்களா? ஆமா, அப்படிதான் அரசியல் பண்ணுவோம். இனிமே அரசியல் பண்ணுவதற்கான நேரம் இது. இப்ப கூட அரசியல் பண்ணாட்டி எப்பதான் ஏன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இங்க எல்லா காம்பினேஷனுமே அதிமுகவும் பாஜகவும் சேராது, இந்த கூட்டணி வந்து நிலைக்காது, இந்த கூட்டணி வந்து தொடராது, இந்த கூட்டணி வந்து ஜெயிக்காதுன்னு சொன்ன எல்லார் வாயிலையும் மண்ணை போடுற மாதிரி முருகர் வந்து துணை நின்றிருக்காரு. இந்த மேடையை எல்லாரையும் ஒன்றாக்கி கொடுத்திருக்காரு.
அதை தாண்டி நயினார் அண்ணாமலை காம்பினேஷன் ஹிட், அதிமுக தலைவர்கள் பாஜக தலைவர்கள் காம்பினேஷன் ஹிட், இந்த மாதிரி நிறைய ஹிட்களை தொடர்ந்து கொடுக்க போறாரு. இனி வரும் காலம் NDA கூட்டணிக்கு ஏறுமுகம் தான் அப்படிங்கிற உங்க கருத்தை இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து 2026 தேர்தல் களத்துல விவாதிப்போம். நன்றி நாகராஜ், வணக்கம்.
நன்றி சுபாகா. ஒரே ஒரு விஷயம் தான் நான் இந்த இடத்துல பாக்குறேன். இதற்கு மேல் நாம் திமுகவை கேள்வி கேட்க வேண்டும். அவங்க தான் பதில் சொல்ல இடத்துல இருக்காங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு NDA வந்து முதல் படி எடுத்து போனோம். முதல் படி முருகன் மாநாடு அனலைஸ் பண்றோம். ஒரு ஹாட் நியூஸ் சொல்றேன். ஜூலை 12 ஒரு போராட்டம் நடக்க இருக்கு. அந்த போராட்டத்துல பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைந்து செயல்படும். ஜூலை 8க்கு மேல 8ல இருந்து 12க்குள்ள ஒரு போராட்டம் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து நிச்சயமாக இரண்டு கட்சிகளும் இணைந்து போராட்டம். அதற்கு முன்னாடி இன்னும் சில சில சிறிய கட்சிகள்லாம் வரப்போகுது. இந்த அந்த அந்த போராட்டத்துல நீங்க பார்க்க தான் போறீங்க. முருகன் மாநாட்டுக்கு பிறகு NDAவுக்கு நிச்சயமாக எழுச்சி என்றே கூறலாம்.
நன்றி நாகராஜ்.
வணக்கம்.